நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி விவசாயத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். அதுமாதிரி எங்கள் பாடத்தில் டென்த்து பாடத்தில் ஒன்று இருக்குது, காட்சியை கண்டு க காட்சியை கண்டு கவிஞரே எழுது ஒரு ம ஒரு இது இருக்குது. அதில் வந்து விவசாயத்தை பற்றி தான் கொடுத்துருக்கு. பொன்னர் பூட்டி உளுந்தடவே பொழுது விடிமுன் புறப்பட்டார், வேட்டியை இடுப்பில் செருக்கி வேர்வை நிலத்தின் சிந்தி பாடுபட்டிடும் விவசாயி, பகல் கழித்திட வந்துடுவார் நிலமகளே உன்னக வணிக தொழுகின்றோம் வாழ வைப்ப எம் தாயே. அந்த பாடலுக்கு வந்து என்னமா இருக்குது, விவசாயி வந்து பொழுது விடியும் முன் புறப்பட்டுருவார். அதாவது புறப்பட்டுருவாங்க. அதாவது பொழுது விடியும்னா நான் அஞ்சு மணிக்கே நம்ம புறப்பட்டு எங்கே விவசாயத்துக்கு போயிடுவாங்க. போய் என்ன செய்வாங்க, வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு எத்தனை மணிக்கு வருவாங்க, ஆறு மணி எத்தனை நான் ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட, ஏழு மணிக்கு சாப்பிடுவாங்க. ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு ரெண்டு மணிக்கு என்னது எல்லாத்தையும் சாப்பிட்டு திருப்பி ரெண்டு மணிலேருந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரை விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ என்னது வா வாழ வைப்பா என் தாமே என் தாயே. அதை பண்ணது அந்த அந்த கா காட்சி கண்டு கவிஞர்கள் இந்த பரீட்சையில் கேட்டிருந்தானே எல்லாத்தையும் எழுதிட்டேன், நல்லா தான் எழுதினேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நான் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் மார்க் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒன்றுமே தெரியாத தான் இருந்தேன். ஆனால் இந்த டென்த்தில் வந்து எல்லாம் ஆல் பாஸ் பண்ணி எல்லாம் ஒரு ரேங்க் எடுக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த இது வரும். இப்போ வந்து நான் செவன்த்துலாம் படிக்கும்போது ஒரு பாடம் இல்லை முட்டை மேத்ஸ்லாம் முட்டை தான் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து எல்லாத்துலேயும் நல்ல மார்க் தான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பப்ளிக் வந்து ரெண்டா என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து இப்போ தொடங்க போகுது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னைய நான் வந்து ஒரு காலத்தில் ஒன்றும் படிக்காமல் ஒரு இது இல்லாமல் தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையும் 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 விட கொஞ்சம் ஓரளவுக்கு தே தேறிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காரணம் வந்து நான் அன்னைக்கு ஒரு காலத்தில் எனக்கு தமிழ் கூட வாசிக்க தெரியாது இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து எல்லாம் இங்கிலீஷு தமிழ் எல்லாம் வாசிக்க ஃப்ரெண்ட்ஸ். கா ஆனால் நான் முயற்சி பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணுவேன். எயித்துலேருந்தே நைன்த்தில் எத்தனை நாலு பாடம் பாஸ் ஆயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அஞ்சு பாடம் ப்ரா பாஸ் பாஸ் பண்ணது நான் டெய்லியும் காலையில் எழும்பி ப்ரேயர் தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க, ஆல் பாஸ் பண்ணுங்க, பப்ளிக்கில் நல்லா மார்க் எடுங்க, ஸ்டோர் பண்ணுங்க. கேமராமேனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் என்ன செய்கிறாங்க, படிப்பில் டென்த்தில் வந்து முந்நூறுக்கு மேலே ஸ்கோர் பண்ணாங்க. ஆனால் லெவல்த்துலேயே ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்தாங்க, ஒரு நானூறுக்கு மேலே மார்க் எடுத்தாங்க. யோ சொல்லல,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா சொல்லு, நீ பேசு நீ பேசு பேசு.
ஏதாவது சொல்லு உன் மார்க்கை பற்றி, எப்படி படிப்பா?
மக்களே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐநூறுக்கு ஒரு நானூறு மார்க் எடுத்துட்டேன்.
ஆ
பார்த்தீங்கன்னா இவன் ஒன்றுமே எடுக்க மாட்டான். பார்த்தீங்கன்னா வெறும் டுபா வெறும் பாருங்களாடி பானை மாதிரி இருக்கான். நல்ல நீ நல்லா படியில சரியா? அதனால் விவசாயம் பாருன்னா ஒரே படிக்காது பண்ணுங்கன்னு இல்லை, விவசாயம் தான்ல முக்கியம்.
ஏழை விவசாயம் விவசாயம் சாவுறா
இந்த நேரத்தில் விவசாயம் பண்ணால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீ வேறே படிச்சுட்டு இருக்க, வருங்காலத்தில் விவசாயம் தானே எல்லாமே. சாப்பிட்றதுக்கு என்ன, நீ சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பிடுவா சொல்லு?
வருங்காலத்தில்
விவசாயம் தான்.
சாப்பாடு சொல்லு.
விவச ஆ சாப்பாடு எப்படி சாப்பிடுவா? ஆ அந்த இதுலேருந்து அதில் போய் அதில் போய் கலக்கி சாப்பிடுவியோ?
இப்போ அறுவடை
ஆள் மண்டையும் போயிரி.
இல்லை
இல்லை, விவசாயம் செஞ்சால் தான் சாப்பிட முடியும். விவசாயம் இல்லைனா எல்லாமே சரியா?
சரிடா.
ஆ சொல்லு.
அதேமாதிரி தான் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, படிப்பில் முக்கிய முக்கியத்துவம் கொடுக்காம விவசாயத்தில் முக்கியத்துவம் கொடுக்காங்க. நான் படிப்பில் கொடுக்காம விளையாட்டில் கொடுக்கேன். ஒவ்வொருவருக்கு திறமை இருக்கும். அந்த திறமையை நம்ம வளர்த்து ஒரு நல்ல ஒரு போஸ்ட்டுக்கு போக நம்ம முயற்சி பண்ணணும். இதுக்கு ஒரு திருக்குறள், முயற்சி திருவின முயற்சி திருவினாக்கும் முயற்சி உண்மையை முகிந்து விடும். அந்த திருக்குறளை படி நம்ம முயற்சி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். படிப்புனாலும் விளையாட்டுலனாலும் ஒரு முயற்சி பண்ணணும், விவசாயத்தினாலும் முயற்சி பண்ணணும். பாருங்கள், முயற்சி இல்லாமல் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு நான் முயற்சி பண்ணுறேன் முயற்சி சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் இல்லை. முயற்சிக்கு ஒரு செயல் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு செயல் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில் வந்து உயர்வு கிடைக்கும். உயர்வு கிடைச்சா தான் என்ன கிடைக்கும்? துட்டு கிடைக்கும். துட்டு கிடைச்சா என்னது? நல்ல வீடு கிடைக்கும், நல்லா ஒரு பங்களா கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் நல்லா முயற்சி பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.